ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து gas stove எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் மெயினாக வந்து நான் ஒரே ஒரு பர்னர் மட்டும் உங்களுக்கு இப்போ நான் ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பர்னர் எந்த வந்து குக் டாப்பு ஓகேங்களா, அதனால் வந்து எந்த வந்து அந்த ரிம் remove பண்ண முடியாது, அதுலேயே அட்டாச்சாக தான் இருக்கும். இந்த மாதிரி மேலே இருக்கிற மற்ற பார்ட்ஸ் எல்லாம் remove பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து உங்களதில் நார்மல் கேஸ் ஸ்டவ்வாக இருந்தால் ரிம்மை நம்ம தனியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரிம்மை பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து ஒரு துரு பிடிச்ச மாதிரி கலராகவே மாறிடுச்சு நிறைய பட்டு. இதில் வந்து இதுக்கு நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும், ஹேண்ட் வாஷ் ஓகேங்களா. எந்த ஹேண்ட் வாஷ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் உங்களோட மெட்டல் ஸ்க்ரப்பையும் அந்த ஸ்பஞ்சு க்ரீன் கலர் ஸ்பஞ்சு இருக்கு இல்லையா, அது தண்ணி தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம ஹேண்ட் வாஷ் எடுத்து நல்லா தேய்ச்சிங்கன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு அந்த கரையெல்லாம் போயிட்டு நல்லா வந்து பளிச்சுன்னு ஆகிடும். நார்மலாக நம்ம சோப்பில் பேக்கிங் சோடா போடுவாங்க, லெமன், அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு ஒரு ஹேண்ட் வாஷே போதும். இது ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு பளிச்சுன்னு அந்த இதை வந்து ரிம்மை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, அதில் இருக்க ஆயில் கரையிலேருந்து மற்ற எல்லா கரையும் ஈஸியாக remove ஆக்கிடும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இப்போ இது இந்த குக் டாப்புன்றதுனால நான் ரொம்ப இடுக்கிலெல்லாம் நான் போய் க்ளீன் பண்ண முடியாது. ரீசன் என்னென்னா அந்த நாப் ஏதாச்சும் ப்ராப்ளம் உடஞ்சிருச்சு அது மாதிரி ஆயிடுச்சுன்னா இது ரிப்பேர் ஆகிடும். அதனால் பட் நம்ம நார்மல் கேஸ் ஸ்டவ்வில் வந்து நம்ம ரிம்மு தனியாக எடுக்கலாம், நம்மளுடைய இது பர்னர் தனியாக அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற அந்த கேஸ் ஸ்டவ் எது இருக்குது இல்லையா, அதையும் வந்து இதே மாதிரி ஹேண்ட் வாஷ் தண்ணியில் நனைச்சிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணி நல்லா ஃபுல்லாக வந்து நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். இதுலேயே பாருங்கள் எப்படி போயிடுச்சுன்ட்டு. நான் மேலோட்டமாக தான் தேய்ச்சேன், ரொம்ப இது பண்ணலை. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த ரிம்மை சுற்றி பாருங்கள் எவ்வளோ ஆயில் கரை வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டுன்னு. இதுவும் வந்து ஈஸியாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்னரில் வந்து அந்த பர்னர் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிம்மு, அந்த ரிம்மில் சுற்றீர வந்து மட்டும் அந்த கரை இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா தேய்ச்சிட்டு தொடச்சிட்டு பாருங்கள். உங்களுடைய நார்மல் கிளாத் எந்த கிளாத்தில் வேணாலும் தொடச்சிக்கோங்க. சாஃப்டான கிளாத், தண்ணி நல்லா வந்து அதில் இழு இழுத்துக்கணும். அந்த மாதிரி இருக்க துணியில் தொடைங்க. ஸோ அந்த மாதிரி தொடச்சிட்டு உங்களுக்கு பேலன்ஸ் எங்கன்னா இன்னும் இருந்துச்சுன்னா திரும்பவும் அதே மாதிரி ஹேண்ட் வாஷ் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப க்ளீனாகிடும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், சுடு தண்ணியில் போடணும், இல்லை ஏதாச்சும் வந்து பேக்கிங் சோடா போடணும், லெமன் தேய்க்கணும், இந்த மாதிரி எந்த விஷயமுமே வேண்டாம். நான் இதுக்கு முன்னாடியே வந்து கூட நான் ஒரு நம்மளோட டேப் குழாலாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு போட்டிருப்பேன். ஸோ அதுலேயே நான் சொல்லியிருப்பேன், ஒரே ஒரு அதுலேயும் இதே மாதிரி சேம் ஹேண்ட் வாஷ் வச்சு தான் நான் க்ளீன் பண்ணியிருப்பேன். அது கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நான் யூஸ் பண்ணாத ஒரு டேப்பு ஓகேங்களா. லீக்கேஜ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சது. பட் அதில் நிறைய கரை, சாமான் திறக்கும் போது பட்ட கரைங்க, அந்த உப்பு தண்ணி கரை, இது மாதிரி நிறைய இருந்துச்சு. பட் அதை எவ்வளோ சூப்பராக இந்த ஒரே ஒரு ஹேண்ட் வாஷ் வச்சு நான் அதை க்ளீன் பண்ணேன்றது அந்த வீடியோவும் நீங்கள் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் அதனுடைய இது.
ஸோ இவ்வளோ தான். இப்போ இந்த மாதிரி ரிம் இந்த மாதிரி கார்னர் இருந்ததுன்னா நம்ம வந்து நல்லா லைட்டாக அந்த மொனை மட்டும், அந்த மெட்டல் ஸ்க்ரப் மொனை மட்டும் வச்சு இப்படி பண்ணோன்னா அந்த ரிம்முக்கு நான் வந்து அந்த ரிம்மோட கார்னரையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த கார்னரை வந்து லைட்டாக அந்த மெட்டல் ஸ்க்ரப்பை வந்து நம்ம அழுத்தி பிடிச்சி பண்ணோன்னா கார்னரும் நல்லா க்ளீன் ஆகிடும். ஸோ க்ளீன் ஆனதுக்கப்புறம் நல்லா கிளாத் போட்டு தொடச்சி எடுத்துருங்க. இது குக்டாப் அப்படின்றதுனால நான் வந்து ரொம்ப அந்த பர்னர் கிட்ட இருக்கிற இது எல்லாம் நான் க்ளீன் பண்ணல. ஏன்னா அது உடஞ்சிடுச்சுன்னா அப்புறமா அகைன் அது ப்ராப்ளம் ஆகும். அதனால் பட் நம்ம நார்மல் கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம ரிம்மு தனியாக, பர்னர் இது எல்லாமே அழகாக கழட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேண்ட் வாஷ் போட்டு க்ளீன் பண்ணாலே சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து அதை சுடு தண்ணியில் போடணும், இல்லை வந்து பேக்கிங் பவுடர் போடணும், லெமன் போடணும், சிட்ரிக் ஆசிட் போடணும், இதெல்லாம் தேவையே கிடையாது. இதுலேயே நம்மளோட இது வந்து அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக நமக்கு க்ளீன் ஆகி வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிம்மை சுற்றி எண்ணெய் கரை எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே படிஞ்சு இருக்குதா ஒன்றா பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதையும் வந்து நம்ம அதே ஹேண்ட் வாஷ் வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஓகே, எப்போவுமே எண்ணெய் கரெல்லாம் நம்ம நார்மலாக நம்ம எண்ணெய் பாட்டிலே இருந்தால் கூட சுடு தண்ணியில் போடுவோம், போட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுவோம். இப்போது சில பேர் சோடாஸு, பேக்கிங் சோடா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி இருக்குது. பட் சிம்பிளாக நம்ம வந்து டக்குன்னு, ஏன்னா நம்ம நிறைய ஒர்க் இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட ஒர்க் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணும்னா இந்த மாதிரி சேம் ஹேண்ட் வாஷ்லேயே பாருங்கள், நான் நல்லா சுற்றிர தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சி விட்டோம்னாலே ஸ்க்ரப் வச்சு ஈஸியாக வந்து அந்த எண்ணெய் கரை கூட அழகாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள் மெத்தடு, வெறும் போதும். நான் மோஸ்ட்லி என்னோட இது எல்லாமே வந்து ஹேண்ட் வாஷ் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு four to five years use பண்ணாத ஒரு டேப்போட வீடியோஸ் கூட போட்டிருந்தேன். அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் ஒரே ஒரு ஹேண்ட் வாஷ் வச்சு தான் அந்த உப்பு கரை அது எல்லாமே க்ளீன் க்ளீனாக பண்ணி எடுத்தேன். அந்த வீடியோ லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் பார்க்காம சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். So thank you friends, thanks for வாட்சிங் my channel. So இதை எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.